தற்போதைய அண்மை செய்தி, அமெரிக்க துணை அதிபர் JD Vance குடும்பத்துடன் இந்தியா வந்தடைந்தார். அமெரிக்க துணை அதிபர் இந்தியா வருகை புரிந்துள்ளார். அமெரிக்க துணை அதிபர் JD Vance குடும்பத்துடன் இந்தியா வந்தடைந்தார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமெரிக்க துணை அதிபர் இந்தியாவுக்கு வருகை புரிந்துள்ளார். அமெரிக்க துணை அதிபர் JD Vance குடும்பத்துடன் இந்தியா வந்தடைந்தார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. அதாவது அமெரிக்க துணை ஜனாதிபதி JD Vance தனது முதல் இந்திய அதிகாரப்பூர்வ பயணமாக டெல்லியில் இருக்கக்கூடிய பாலம் விமானப்படை நிலையத்திற்கு அவர் வந்தடைந்திருக்கின்றார். இன்று மாலை 6:30 மணி அளவில் பிரதமர் நரேந்திர மோடியின் அதிகாரப்பூர்வ இல்லமான 7 லோக் கல்யாண் மார்க்கில் பிரதமர் நரேந்திர மோடியை அவர் சந்திக்க இருக்கின்றார். அவருடைய வருகின்ற முக்கிய அம்சங்களை பொறுத்தவரையில் இந்திய அமெரிக்க மூலோபாய கூட்டாண்மை, அதேபோல பொருளாதார பேச்சுவார்த்தைகள் மற்றும் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை வலுப்படுத்துவது குறித்த விவாதங்கள் இந்த பிரதமர் மோடியுடனான சந்திப்பின் பொழுது முக்கிய கவனம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் கலாச்சார ரீதியாக அவர் வான்ஸ் மற்றும் அவரது குடும்பத்தினர் டெல்லியில் இருக்கக்கூடிய சுவாமிநாராயண் அக்ஷர்தாம் மந்திர், அதேபோல ஜந்தர் மந்தர், அமர் கோட்டை, நகர அரண்மனை, தாஜ்மஹால் போன்ற இடங்களுக்கும் அவர்கள் செல்வார்கள் என பயண விவரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பயண விவரங்களை பொறுத்தவரையில் ஏப்ரல் 21 இன்றைய தினம் டெல்லி வந்திருக்கக்கூடிய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துவிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய அக்ஷர்தாம் கோவிலுக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது, தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் 22 நாளைய தினம் ஜெய்ப்பூருக்கு பயணம் மேற்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய அமர் கோட்டை, அதுபோல ஜந்தர் மந்தர், சிட்டி பேலஸ் எனப்படக்கூடிய நகர அரண்மனை மற்றும் ஹவா மஹால் ஆகியவற்றை அவர் பார்வையிடுகின்றார். ஏப்ரல் 23ஆம் தேதி ஆக்ரா செல்ல இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆக்ரா சென்று தாஜ்மஹால் மற்றும் ஷில்ப்கிராம் சந்தையை அவர் பார்வையிடுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் 24ஆம் தேதி காலை 6:40 மணி அளவில் இந்தியாவிலிருந்து அவர் புறப்பட்டு செல்வார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வான்சின் வருகை இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான விரிவான மூலோபாய உலகளாவிய கூட்டாண்மையை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. முக்கிய பகுதிகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதிலும் இந்த அவருடைய பயணமானது கவனம் செலுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மனுஷா.
ஆண்டன், தகவல்களுக்கு நன்றி.